ஏய் கண்ணா, வேலை கேட்டு வந்தவொடனே வேலை எடுத்து குடுத்துற மாதிரி பண்ணிட்டியாயா? அப்பாடி, வேலை கேட்டது ஒரு குத்தமா?
எல்லாமே ரெடியா இருக்கு. வந்தாங்கன்னா அந்த வேலையை முடிச்சிடலாம். எங்க போனான்னு தெரியலையே, ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, எங்க போனீங்களா? வாங்க சீக்கிரம்.
கண்ணா,
இவனுக்கு இங்க வரான்? டேய், என்னடா இப்படி வந்திருக்க?
நீ ஒரு வேலை சொன்னில, அந்த வேலையை தான் நான் கரெக்டா பார்த்துட்டு இருந்தேன். ஒருத்தன் இன்னைக்கு மாப்பிள்ளை வேணும் என் பொண்ணுக்கு அப்படின்னா, நான் சொன்னேன் சொந்த வீடு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, மாப்பிள்ளை ஒருத்தவங்க இருக்காங்க, நல்ல சொத்தெல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு. அப்புறம் லாஸ்ட்ல ஒன்று சொன்னா என்னால பொறுத்துக்கவே முடியல. வீட்டோட இருக்கணும் அப்படின்னா, வீட்டோட இருக்கணுமா? அப்படித்தான் ஒரு மாப்பிள்ளை இருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். அவரு வீட்டுல இருந்துட்டு பென்ஷன் வாங்கிட்டு தான் இருக்காரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். மாப்பிள்ளை சொன்னதுக்கு தாயா போட்டு மொத்தமா மொத்திட்டாங்க.
ஏற்கனவே நான் உன்னை பார்த்துட்டு தான் இருந்தேன்.
என்ன சொல்ற?
நானே மொத்தம் ஒன்று தான் இருந்தேன் உன்னை.
ஏன்?
அன்னைக்கு டாக்டர்கிட்ட அனுப்பி வச்சிருந்தேன். அவர்கிட்ட போயிட்டு நன்றி மீண்டும் வருகன்னு சொல்லி போட எழுத சொன்னதுக்கு அங்கே என்னடா பண்ணிட்டு வந்தேன்?
ஆமா, எங்க என்ன வந்த?
அங்கே என்ன
ஏய், என் வேலையில கரெக்டா இருக்கியா?
என்ன கரெக்டா இருக்கு? நன்றி மீண்டும் வருகன்னு போட்டு எழுத சொன்னா மீண்டு வருகன்னு போட்டிருக்கேன். அவன் என்ன சொல்லி என்ன அடிச்சது எனக்கு எனக்கு என்ன என்ன அடிச்சு எனக்கு தான் தெரியும். உன்னை நான் மொத்தம்
ஐயோ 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 ஐயோ, ஒண்ணும் இல்ல, ரொம்ப தங்கமான வயன், தெரிஞ்ச வயன் இல்ல, அதனால முன்னாடி மட்டும் கிழிக்கல எப்படியோ. ஆனா பின்னாடி தார் தாரா ஆக்கிட்டாயா. ஐயோ ஐயோ, தெரிஞ்சா நான் அவங்க என்ன எழுத மாட்டேன்னு சொல்றேன். கணக்குல நான் புலி, எழுத்துல ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேன். அம்மாடி, நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அம்மா, இந்த நாய் வேற கடிச்சிரும் போலயே.